மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து பிரிக்கப்பட்டு ஆந்திரா தனியாக உருவான தினம் இன்று. ஆந்திர பிரதேசம் எப்படி பிறந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க பிக் பேங் போகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுதந்திரம் அடைஞ்ச சமயத்துல மெட்ராஸ் ஸ்டேட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசக்கூடிய மக்கள் ஒன்றடக்கிய ஒரு பகுதியா இந்த மெட்ராஸ் ஸ்டேட்டுங்கிறது இருந்துச்சு. அப்படி ஒரு சூழல்ல தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு தனியா ஒரு மாநிலம் வேணுங்கிற கோரிக்கைகள் அங்கங்க எழ ஆரம்பிச்சது. அந்த கோரிக்கையை பெரும் போராட்டமாக பற்ற வைத்த நெருப்பு பொறியின் பெயர் பொட்டி ஸ்ரீராமுலு. இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். விடுதலைக்கு அப்புறமா தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்குன்னு தனியா ஒரு மாநிலம் வேணும்னு சொல்லி உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி கடைசியில அந்த போராட்டத்திலேயே மரணமும் அடைஞ்சார். அவருடைய மரணம்ங்கிறது தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பெரும் கிளர்ச்சியை உருவாக்குச்சு. பெரிய அளவுக்கான போராட்டங்கள் வெடிச்சது, கலவரங்கள் உருவாச்சு. இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்குன்னு தனியா ஒரு மாநிலம் உருவாக்குறது தான் ஒரே வழி அப்படின்னு மத்திய அரசு தீர்மானிச்சது. மெட்ராஸ் ஸ்டேட்ல இருந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய பகுதி எது அப்படிங்கிறது வரையறை செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற ஒரு தனி மாநிலம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. மெட்ராஸ் ஸ்டேட்ல இருந்து பிரிக்கப்பட்டது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே மொழியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திர பிரதேஷ். பிரிட்டிஷ் ஆட்சியில் ஒரே நிலப்பரப்பாயிருந்து சுதந்திர இந்தியாவில் மெட்ராஸ் மாநிலத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டு ஆந்திரா உருவான தினம் இன்று.